Hello friends, நம்ம ஃபயர் பாஸ் கம்பெனியோட அட்டகாசமான தயாரிப்பு இந்த பிரியாணி ராக்கெட் அடுப்பு. இதுதான் தம் பிரியாணி ராக்கெட் அடுப்பு. இந்த அடுப்பில் உங்களுக்கு தேவையான எல்லா சைஸ்லையும் செஞ்சு தரோம். ரொம்ப தரமாகவும் இருக்கும். தம் பிரியாணி ராக்கெட் அடுப்பில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாருங்கள். இந்த மாடல் அடுப்பில் தம் போடுறதுக்கு நெருப்பு கங்கை எடுக்க கஷ்டப்பட வேணாம். ஃபயர் ட்ரேவை தனியாக எடுத்து ஈஸியாக நெருப்பு கங்கை தம் போட்டுக்கலாம். அதனால் சுலபமாக அந்த அடுப்பை பயன்படுத்திக்கலாம். அடியில் தனியாக ஆஸ்ட்ரேமும் வந்துடும். தரமான பிராண்டட் ராக்கெட் அடுப்பு வேணும்னா six three eight three five eight four two five ஃபோருக்கு கால் பண்ணுங்கள். Fire boss Trichy.